ஆசிரியர் தேர்வு வாரியம் இப்போது தற்போது ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் government arts and science college, college of எஜுகேஷனுக்கு வந்து ஏற்கனவே உதவி பேராசிரியர்களுக்கான போட்டித் தேர்வு ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கான 2024க்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் முதல்ல விட்டுருந்தாங்க. அதுக்கு வந்து 14/3/2024 அன்னைக்கு வந்து ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. இந்த வெளியிடப்பட்ட அந்த விண்ணப்பங்கள் இணைய வழியாக ஃபில்அப் பண்ணுறதுக்கு கடைசி டேட்டுன்னு ஒரு டேட் சொல்லியிருந்தாங்க. அது வந்து இப்போ ஏப்ரல் மாதத்தில் ஆரம்பித்து சரியாக 29/4/2024 அன்னைக்கு வந்து மாலை 5 மணிக்கு அது அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து விண்ணப்பதாரர்களிடம் வந்து பல்வேறு இடத்துல இருந்து கோரிக்கைகள் நிறைய பேர் பெறப்பட்டன. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பிஎஸ்டிஎம்க்கோ இல்லை சர்வீஸ் ரிலேட்டடாகவோ இல்லை நிறைய டவுட் கேட்டிருந்தாங்க. இதுக்கான நிறைய விஷயங்களுக்காக இப்போ டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. 29/4/2024லேருந்து 15/5/2024 வரைக்கும் மாலை 5 மணி வரை கடைசி தேதி நிர்ணயிக்கப்படுகிறது. அதனால் மே மாதம் 15ஆம் தேதி வரை இதுக்கான டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காதான் இப்போதைக்கு பத்திரிகை செய்தியாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து திடீர்னு இந்த ரீசன் மட்டும் இல்லை, இதுக்கு இல்லாமல் இன்னொரு ரீசனும் இருக்குது. இந்த 15/5/2024 வரைக்கும் மாலை 5 மணி வரைக்கும் டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. அது என்னென்னா, 24லேருந்து 15/5/2024 அப்போ ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட்டை வந்து மே 5ஆம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸ்டெண்ட் பண்ண இந்த தேதி மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக இந்த இப்போதைக்கு யார் யாரெல்லாம் வந்து டிஎன் செட் எக்ஸாமினேஷனை வந்து மனோன்மணியம் சுந்தரனார்லாம் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்க யார் யாரெல்லாம் நான் பாஸ் பண்ணிவிடுவேன் இல்லை பாஸ் பண்ணிவிடுவேன் எனக்கு ரெக்வஸ்ட் கொடுத்தாங்களோ அவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அப்ளிகேஷனுக்கும் அப்ளை பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் ரிட்டன் எக்ஸாம் யார் யாரெல்லாம் டிஎன் செட்டு அப்ளை பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா 4/8/2024 அன்னைக்கு வந்து முன்னாடி அந்த எக்ஸாமினேஷன் அவங்க பாஸ் பண்ணுறதுன்னு விளைவாக அவங்களுக்கான எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வந்து அவங்களுக்கு எக்ஸாம் நடக்கிறதா இருக்குது. ஸோ அதனால் டிஎன் செட் அவங்க அதை எழுதி முடிச்சிட்டாங்கன்னா ரிசல்ட் டிக்ளேர் பண்ண பிறகு என்னைக்கு எக்ஸாம் எழுதுனாங்களோ அன்னைய தேதியிலிருந்தே அவங்க குவாலிஃபிகேஷன் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு குவாலிஃபிகேஷன் ஆகிடுவாங்க அப்படிங்கிறத இதில் பதிவு பண்ணிடுறாங்க. அதோட விளைவு என்னன்னா அவங்கள வந்து அது குவாலிஃபைடு ஆகிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இந்த எக்ஸாமினேஷன் டேட் வந்து இந்த எக்ஸ்டெண்ட் டேட் வந்து இது அப்படியே நின்று போயிடும். இதனால் இவங்க அந்த எக்ஸாமுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு இவங்க அப்ளை பண்ண முடியாத சூழல் ஒன்று உருவாகுங்கிறதுனாலையும் அதனால் யாரெல்லாம் இந்த டிஎன் செட் மனோன்மணியம் சுந்தரனாரில் ப்ரெஸ்கிரைப்டு குவாலிஃபிகேஷனில் நான் பாஸ் பண்ணிவிடுவேன் அப்படிங்கிற இந்த டெஸ்ட்டை பாஸ் பண்ணுறவங்கிறவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே இதையும் நம்புகிறாங்க. அதனால் இவங்க வந்து 2024 எக்ஸாமினேஷன் வந்து ரிட்டன் காம்படிஷன் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறது டிஆர்பியில் வந்து இதுலேயும் நாங்கள் கலந்துக்கணும் அப்படிங்கிறத கேட்ட விளைவாக அவங்களுக்கு வந்து இதுலேயும் அவங்களுக்கு வாய்ப்பு தரப்படுகிறது. இதில் என்னென்னா டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் இவங்க கால்ஃபர் பண்ண இந்த 4000 போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் நீங்கள் போடணும்னா டிஎன் செட்டை நீங்கள் முன்னாடியே எக்ஸாம் எழுதி முடிச்சிருப்பீங்க. அதில் அவங்க பாஸ் பண்ணிட்டாங்கன்னா இந்த எக்ஸாமையும் இவங்க லேட்டாக அப்ளை பண்ண முடியாதுங்கிற சூழ்நிலை இப்போயே நீங்கள் இந்த எக்ஸாமை அப்ளை பண்ணலாம். அதாவது Arts TRB assistant ப்ரொஃபஸருக்கான குவாலிஃபிகேஷனுக்கு நீங்கள் இதை அப்ளை பண்ணலாம். ஆனால் நீங்கள் டிஎன் செட்டில் பாஸ் பண்ணியிருக்கணும், அப்போ தான் வந்து இது உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும். அதனால் இது மாதிரி அவங்கள எலிஜிபிள் அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக காமனாக இந்த ஃபேக்டர் கொடுத்துருக்கறனால ப்ரொவிஷன்ஸ் ரிகார்டிங் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டல் எல்லாமே ஓப்பன் பண்ணுறதுனால டிஎன் செட் 2024 சர்டிஃபிகேட் வந்து ஆன்லைனில் www.tntrb உங்கள் ஆஃப்டர் உங்களுடைய டிக்ளரேஷன் மனோன்மணி சுந்தரனார் டிக்ளேர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் based on the hall ticket அதை இஷ்யூ அது ரிலேட்டடாக ரிட்டன் எக்ஸாமுக்கு நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிறதையும் இதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபீஸ் வந்து நீங்கள் என்ன பே பண்ணுறீங்களோ, இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு என்ன ஃபீஸ் பே பண்ணுறீங்களோ அது வந்து உங்களுக்கு ரீஃபண்டோ இல்லை அட்ஜஸ்ட்மெண்ட்டோ நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. ஸோ இந்த எல்லா டீட்டெயிலும் பார்த்தீங்கன்னா மென்ஷன் ரெக்ரூட்மெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து ஏற்கனவே 14/3/2024 அன்றைக்கி நாங்கள் ரெக்ரூட்மெண்ட்டுக்கான எலிஜிபிள் கிரைட்டீரியா மற்ற அதோட குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஏற்கனவே போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரிலேட்டடாக நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ இந்த வீடியோ கீழே நாங்கள் லிங்க்கில் போட்டிருக்கோம், இதையும் நீங்கள் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேங்கிறத கீழே நாங்கள் சொல்கிறோம். அந்த வீடியோஸ் எல்லாமே கீழே நாங்கள் இந்த வீடியோ கீழே லிங்க்கில் நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ அதனால் இப்போதைக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் வந்து நம்ம இப்போ ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போடும்போதே சொல்லுவோம், டேட்டு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கு டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்பப்போ வந்து நிறைய பேர் ப்ரௌசரில் யூஸ் பண்ண முடியல, சர்வர் டவுனாக இருக்குங்கிறாங்க. சில பேர் வந்து அப்லோடிங் டாக்குமெண்ட் பண்ண பிறகு அது பிளாக்ல இருக்குங்கிறாங்க. அதுக்கான விஷயங்களை என்ன பண்ணணுங்கிறதையும் நம்ம ரெகுலராக அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் ரெகுலராக சொல்கிறோம். இப்போதைக்கு 27/4/2024 இன்னைக்கு காலையில் இப்போதைக்கு கொடுத்த அப்டேட் என்னென்னா டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. 29/4/2024 15/5 மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஏற்கனவே இப்போ இந்த டிஎன் செட்டு மனோன்மணியம் சுந்தரனார் தமிழ்நாடு ஸ்டேட் யூனிவர்சிட்டி கண்டக்ட் பண்ணுற இந்த செட் எக்ஸாமினேஷனில் பார்த்தீங்கன்னா அப்பியர் ஆகிறவங்களும் பாஸ் பண்ணாங்கன்னா திருப்பி இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியாது, Arts TRB assistant ப்ரொஃபஸருக்கு அப்ளை பண்ண முடியாதுங்கிற சூழல்னால இவங்களும் இதை அப்ளை பண்ணுறதுக்கு ஏதுவாக TRB இப்போ இவங்களுக்கான வழிவகை செஞ்சுருக்காங்க. ஸோ அதனால் இப்போ வந்து முதல்ல அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் டிஆர்பிக்கு நீங்கள் வந்து முதல்ல அப்ளை பண்ணி வச்சிடணும். அதோட சேர்த்து அதை எப்படி அப்ளை பண்ணுங்கிற வீடியோ இது கீழே நாங்கள் லிங்க்கில் போட்டிருக்கோம், நீங்கள் அதை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நீங்கள் வந்து TN set நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க, ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்து அதை நீங்கள் எக்ஸாம் எழுதி முடிங்க. அதில் நீங்கள் எக்ஸாம் எழுதி முடித்து யார் யாரெல்லாம் குவாலிஃபைடு வர்றாங்களோ அவங்க எல்லாமே அடுத்தது இந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கிங்க அப்படிங்கிறதையும் இதில் சொல்லிடுறோம். இதோட விளைவு என்னென்னா, நீங்கள் செட் எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா டேரெக்டாகவே நீங்கள் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கும் குவாலிஃபிகேஷன் ஆயிடுறீங்கன்னு அர்த்தம். அதோட சேர்த்து அசிஸ்டன்ட் Arts TRBக்கு யார் யாரெல்லாம் நீங்கள் இதில் TN set யாராக குவாலிஃபை ஆனாங்களோ Arts TRBக்கும் நீங்கள் எழுதலாம் அப்படிங்கிறத முன்கூட்டியே கவர்மெண்ட் இது மாதிரியான ஒரு இனிஷியேட்டிவ் விஷயத்தை எடுத்துருக்கிறதா இவங்க இப்போ சொல்லியிருக்காங்க. TRBயை பொறுத்தளவு இவங்களுக்கு இப்போதைக்கு கொடுத்த பத்திரிக்கை செய்திங்கிறது இது மட்டும்தான். இதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே எப்படி நம்ம அப்ளிகேஷன் போடணும், அப்ளிகேஷனுக்கான டேட்டஸ் என்ன, ஏற்கனவே அதை வந்து 14/3/2024 அன்னைக்கு நோட்டிஃபிகேஷன் வந்த தேதி, அதை என்னென்ன பண்ணாங்க, எந்தெந்த ப்ராசஸில் நம்ம அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ஏற்கனவே வீடியோ நம்ம சேனலில் ரெகுலராக போட்டிருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது CS Pon Karthikeyan channel. இது எஜுகேஷன் சேனல்ங்களால அதிக வியூஸ் கிடையாது. உங்களோட சப்போர்ட் மூலமாக தான் நீங்கள் ரெகுலராக உங்களோட சப்போர்ட் மூலமாக தான் நாங்கள் ரெகுலராக இனிமேல் நிறைய வீடியோ போட முடியும். இது மூலம் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாகவே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அது ரிலேட்டடான வீடியோவும் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணுறோம். Thank you so much for your support. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டேட் ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கு டேட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. மே 15 வரைக்கும் இதுக்கு டைம் இருக்குது. Thank you so much for வாட்சிங் this video. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்கள். Thank you.